ஒவ்வொரு நாளும் திரில்லியன் கணக்கான டாலர்கள் உலகளாவிய வங்கிக் கட்டமைப்புகளில் அமைதியாக நகர்கின்றன. ஆனால் ஒருவன் மட்டும் அந்த அமைப்பை வெறும் பார்வையிடவில்லை. அவன் ஒரு ஆயுதமும் எடுக்காமல் அந்த அமைப்புக்குள் ஊடுருவினான். இது தி பேண்டம். எந்த விரல் ரேகைகளும் இல்லை, புகைப்படங்களும் இல்லை, டிஜிட்டல் தடங்களும் இல்லை. விலக்க முடியாத திறமை மற்றும் உலகளாவிய நிதி விதிகளை மறுபடி எழுதும் அளவுக்கு கூர்மையான மனது மட்டுமே இருந்தது. உலக வங்கியின் மைய டிஜிட்டல் கட்டமைப்பு எவராலும் தொட முடியாதது என்று கருதப்பட்டது. அதனை மிக வலுவான குறியாக்கம், ஏ இயக்கும் ஃபயர்வால்கள் மற்றும் பல அடுக்குகளான உலகளாவிய பாதுகாப்பு அமைப்புகள் காக்கின்றன. இப்போது வரை பல வாரங்களாக பாண்டம் அமைதியாக அவர்களின் பழக்கங்களை ஆய்வு செய்து, பலவீனங்களை வரைபடமாக்கி, நெறிமுறைகளை குறியாக்கம் செய்து, எந்த தடமும் விடாமல் தனது அடுத்த நகர்வை திட்டமிட்டான். பிறகு அவன் அதை கண்டுபிடித்தான். அமைப்பின் மறக்கப்பட்ட ஒரு மூலையில் ஆழமாக புதைந்திருந்த ஒரு மறைவு நிர்வாக நுழைவு. பணத்தின் பேரரசுக்குள் செல்லும் ஒரு டிஜிட்டல் சாவி. ஒரு அமைதியான கிளிக் அவனுக்கு அணுகலை வழங்கியது. அலாரங்கள் இல்லை, எந்த சிவப்பு கொடிகளும் இல்லை. அவன் உலக வங்கியின் டிஜிட்டல் வார்டுக்குள் முற்றிலும் கண்டுபிடிக்கப்படாமல் நுழைந்தான். அந்த ஒரே புள்ளியிலிருந்து அவன் கண்டறிய முடியாத, அடையாளம் தெரியாத ஒரு மையமற்ற நிழல் வலையமைப்பை கண்டெடுத்து கண்ட கொந்தினேன்ஸ் முழுவதும் கிளைகளாக விரிவாக்கினான். அவன் வெறும் பணத்தை மட்டும் திருடவில்லை. அவன் அதை ஒரு சிக்கலான வழித்தடம் வழியாக செலுத்தினான். கிரிப்டோ டம்ளர்கள், கடல் கடந்த முனைகள் மற்றும் உலகத்தை அழிக்க வடிவமைக்கப்பட்ட டிஜிட்டல் முடிவுகள். பிறகு கண் இமைக்கும் நேரத்தில் $92 மில்லியன் மறைந்துவிட்டன. எந்த துப்பாக்கிச் சத்தமும் இல்லை, எந்த தப்பிச் செல்லும் கார் இல்லை. வெறும் அமைதியான ஒரு பரிமாற்றம் மட்டுமே. எந்த தடங்களும் இல்லாமல் பாதுகாப்பு குழுக்கள் பரபரப்பாக ஓடின. காட்சிகள் காணவில்லை, கேமராக்கள் உறைந்துவிட்டன, உட்புகும் சுவடுகள் எதுவும் இல்லை. வெறும் அமைதி மற்றும் வங்கியின் கணக்குகளில் ஒரு பெரிய ஓட்டை. உலகத் தலைவர்கள் ஒன்று கூடியனர். டிஜிட்டல் போர் அறைகளில் உலக வங்கியின் மின்னும் சிவப்பு எச்சரிக்கையை உற்று பார்த்து கண்டங்கள் முழுவதும் பீதி பரவியது. இன்டர்போலின் சைபர் பிரிவு செயல்படுத்தப்பட்டது. ஒரு நிழலைத் தேடும் வேட்டை தொடங்கியது. உலக நிதி உயர்வாரிகளை வெட்கப்படுத்திய ஒருவரை. அவர்களின் தடயவியல் குழுக்கள் சிதறிய துண்டுகள், இணைக்கப்படாத குறியீடுகள், குறியாக்கப்பட்ட சரங்கள் மற்றும் ஒரு பகுதி அழைக்கப்பட்ட டிஜிட்டல் தடம் மட்டுமே கண்டுபிடித்தனர். பன்னாட்டு வழிகள் பல புலனாய்வு செய்யப்பட்டன. பெலாரஸ், சிங்கப்பூர், ஐஸ்லாந்து அவை அனைத்தும் நுட்பமான டிஜிட்டல் ஏமாற்றுகள் என்று தெரிய வந்தது.
ஒரு நோட்புக்கில் அவர்களின் கொள்கையை கொண்ட ஒரு பக்கம் மட்டும் அவர்கள் கண்டனர். எந்த வன்முறையும் இல்லை, எந்த பாதிப்பும் இல்லை, வெறும் குழப்பம் மட்டுமே. அறுவை சிகிச்சை துல்லியத்துடன் ஒழுங்கற்ற நெறிமுறைகள். உலக வங்கி ஊடக சந்திப்பை நடத்தி இந்த ஊடுருவல் நடந்தது என்பதை உறுதிப்படுத்தியது. முக்கிய செய்திகள் திரையில் ஓடிக்கொண்டிருக்க உலகம் முழுவதும் மக்கள் பார்த்தனர். $92 மில்லியன் காணாமல் போனது. திருடப்பட்ட நிதிகள் மேம்பட்ட கிரிப்டோ மிக்சர்கள் மற்றும் தனியுரிமை பிளாக்செயின்கள் வழியாக சிக்கலாக நகர்ந்தன. பணம் துண்டிக்கப்பட்டது, மறைக்கப்பட்டது, என்றும் அடையாளம் தெரியாததாக மாற்றப்பட்டது. அந்த கொள்ளை காட்டுத்தீ போல பரவி மற்றவர்களுக்கு ஊக்கமளித்தது. சிறிய நகல் தாக்குதல்கள் தொடர்ந்து நிகழ்ந்தன. டிஜிட்டல் கிளர்ச்சி காலம் தொடங்கியது. பின்னர் ஒரு குறியாக்கப்பட்ட செய்தி ஒவ்வொரு முக்கிய வங்கிக்கும் அனுப்பப்பட்டது. நீங்கள் பாதுகாப்பில் இல்லை. இந்த மூன்று வார்த்தைகள் தொழில்துறையை உறைய வைத்தது. அவர் யார் என்று யாருக்கும் தெரியவில்லை. தீய வழியில் சென்ற ஏஐசே முகவர்கள் முதல் நெறிமுறை இயக்கர்கள், டிஜிட்டல் கலவரவாதியாக மாறிய அதிருப்தி கொண்ட முன்னாள் வங்கி ஊழியர் வரை பல்வேறு கருதுகோள்கள் பரவின. டார்க் வெப்பில் அவர் ஒரு புராண கதாபாத்திரமாக இருந்தார். வலைத்தள கருத்துக்களங்களில் பல்வேறு கருதுகோள்கள் கலகலப்பாக பேசப்பட்டன. அவரை ஒரு தடயமுமின்றி $92 மில்லியன் திருடிய பேய் என்று அழைத்தனர். வங்கிகள் தங்களது பாதுகாப்பை அதிகரித்தன. அரசு பாதுகாப்பு சுவர்கள் மேலும் உயர்த்தப்பட்டன. ஆனால் உண்மை தெளிவாக இருந்தது. அவரைப் போன்ற ஒருவருக்கு அந்த அமைப்பு தயாராக இல்லை. சிலர் காரணம் குறித்து கிசுகிசுத்தனர். ஒரு வெளியேற்றம், ஒரு இழந்த குடும்பம், ஒரு முற்றிலும் முறைகேடான அமைப்பு. இது திருட்டு அல்ல. இது விசாரணைக்கு போலுடன் பின்னர் ஒரு தீப்பொறியுடன் நிகழ்ந்த பழிவாங்கல். ஒரு சிறிய குறியீட்டு துண்டு பழைய ஒரு ஊடுருவலுடன் வெறும் 3% ஒற்றுமை மட்டுமே இருந்தது. ஆனால் அது மீண்டும் வேட்டையை தூண்டுவதற்கு போதுமானதாக இருந்தது. அதிகாரிகள் ஒரு வலைவீச்சை அமைத்தனர். குறியாக்கப்பட்ட ஈர்க்கும் ஊசி கொண்ட ஒரு டிஜிட்டல் ஹனிபாட் அமைதியாக ஹேக்கர்கள் அணுகக்கூடிய ஒரு நெட்வொர்க்கில் வைக்கப்பட்டது. ஒரு ஒற்றை பிங் அந்த வலைவீச்சை தாக்கியது. தோற்றம் பிராக், இன்டர்போல் அமைப்புகள் போலிருந்தன. அவர்கள் இறுதியாக அவரை கண்டுபிடித்து விட்டார்களா? முகவர்கள் தங்கள் ஜெட்டில் ஏறவிருந்தனர். அவர்களின் பணி டாஷ்போர்டில் ஒரு டிஜிட்டல் கவுண்டவுன் காட்டப்பட்டது. அவரை பிடிக்கும் வாய்ப்பு குறைந்து கொண்டிருந்தது. பிராகில் ஒரு பழைய இன்டர்நெட் கஃபே ஒரு டெர்மினல் இன்னும் சூடாக இருந்தது. பாதுகாப்பு காட்சிகள் அவர்கள் வந்ததற்கு 4 நிமிடங்களுக்கு முன்பு உறைந்திருந்தன. அப்போது அவர் பேசினார். ஒரு முகமூடி அணிந்த உருவம் பிக்சல் மங்கிய நேரலைவில் தோன்றினார். இது திருட்டு இல்லை. இது உங்களுக்கான கடைசி எச்சரிக்கை. இரண்டாம் அங்கம் முடிகிறது. அமைப்புகள் உடைக்கப்பட்டன, பணம் வரைந்தது. ஆனாலும் உண்மையான விளையாட்டு இப்போதுதான் துவங்கியது. பேண்டம் வைத்திருந்த மாஸ்டர் கீ, உலகளாவிய டிஜிட்டல் வால்டுகளை உடைக்கக்கூடிய ஒரு அல்காரிதம் அடிப்படையிலான எலும்புக்கூடு சாவி, இப்போது முழுமையாக செயல்பட்டது.
FBI முழுமையான சைபர் நடவடிக்கையை தொடங்கியது. ஆனலிஸ்ட்கள் அலை அலைவாக நடந்த உடைப்புகளை சேன் செய்தனர். ஒரு சிவப்பு குறியீடு திரையில் மின்னியது. நாடுகள் பதற்றமடைந்தன. ஏடிஎம்கள் நிறுத்தப்பட்டன. ஆன்லைன் போர்ட்டல்கள் செயலிழந்தன. உலகம் முழுவதும் குடிமக்கள் வெற்று டெர்மினல்கள் மற்றும் பூட்டப்பட்ட திரைகளுக்கு முன்பாக நின்றனர். அவரை பிடிக்க அவர்கள் அவரது மனதுக்குள் நுழைய வேண்டியது வந்தது. ஒரு சுரியலான டிஜிட்டல் சிக்கலான வழித்தடம். குறியீடுகள், நினைவுகள் மற்றும் தர்க்க வரைபடங்கள் ஒன்றோடொன்று பின்னப்பட்டிருந்தன. ஆனால் அது ஒரு வலைவீச்சு. பேண்டம் பல நாடுகளில் போலி எச்சரிக்கையை விடுவித்தான். பொய்யான உடைப்புகள், போலி தரவு, எங்கும் குழப்பம். நள்ளிரவில் சைபர் பாதுகாப்பு அதிரடி குழுக்கள் அறியப்பட்ட நோடுகளை சோதனை செய்தன, சர்வர்களை பறிமுதல் செய்தன, தரவை அழித்தன. ஆனாலும் பேண்டத்தின் தடம் எங்கும் இல்லை. அப்போது உலகம் முழுவதும் உள்ள கைபேசிகள் ஒலித்தன. ஒரு உலகளாவிய புஷ் அறிவிப்பு தோன்றியது. கணினி அமைப்பு முற்றிலும் சிதைந்துவிட்டது. அதை சரி செய்யுங்கள். டிவி திரைகள் விவாதத்தில் வெடித்தன. அவர் ஒரு டிஜிட்டல் ராபின் ஹூடா, ஒரு வில்லனா, அல்லது உலகம் விழித்தெழ வேண்டிய அழைப்பா? பேண்டம் கூறியது, இதை தொடங்கியது கொள்ளை அல்ல, மக்கள் பணத்தை முதலில் கொள்ளையடித்த வங்கிகளும் அரசுகளும் தான் என்று. மூன்றாவது அந்தம் தொடங்குகிறது. ஆனால் இப்போது அதிகாரிகள் எவ்வாறு நகர்ந்தாலும் அவர்கள் அவரது கதைக்குள் மேலும் மேலும் சிக்கிக் கொண்டார்கள். ஒரு சிறிய கட்டளை தவறியது, ஒரு சின்ன குறியாக்கப் பிழை. அவன் திரையில் ஒரு சிவப்பு பிழை வரி மின்னியது. அவர்கள் ஏதோ ஒன்றை பிடித்து விட்டார்கள். அந்த கணத்திலிருந்து ஒரு தடம் உருவானது. கண்டினென்ட் முழுவதும் விரியும் டிஜிட்டல் நூல். ஐபி ஹாப்புகள் வரைபடத்தில் தீப்பொறிகள் போல ஒளிர்ந்தன. இன்டர்போல் ஒரு சிக்னலை பிடித்தது. டாக் நகரில் ஒரு அபார்ட்மெண்ட் கட்டிடம் சிவப்பு புள்ளி மின்னியது. இது அவர்களுக்கான வாய்ப்பு. அவன் மறைவிடத்தில் பேண்டம் வெகுவாக தட்டச்சு செய்தான். திரையில் ஒரு கவுண்டவுன் ஒளிர்ந்தது. 0009. நேரம் கிட்டத்தட்ட முடிவடையப் போயிற்று. உலகம் முழுவதும் வங்கி கணினிகள் அதிக வெப்பம் அடையத் தொடங்கின. சிவப்பு விளக்குகள் மின்னின. மையம் உடைந்தது. கணினி அமைப்புகள் காணாத அழுத்தத்தில் சிதறின. கேமரா பிடித்தது. சுழலும் நாற்காலி மட்டும் லேப்டாப் திரை மின்னியது. இணைப்பு துண்டிக்கப்பட்டது. அவன் போய்விட்டான். மீண்டும். அதன் பின் ஏற்பட்டது குழப்பம். உலக வங்கி செய்தியாளர் கூட்டம். அணிகள் பரபரப்பாக ஓடின. போராட்டக்காரர்கள் தெருக்களில் இறங்கினார்கள். சேஷ்டைக்குகள் இணையத்தை நிரப்பின. பிறகு ஒரு லீக் வந்தது. ஒரு கோப்பு. பேண்டம் இன் ஒப்புகைகள் பெயர் தெரியாமல் பதிவேற்றப்பட்டது. அது அவனா அல்லது இன்னொரு தவறான வழிதானா?
இந்த உடைப்பு அனைத்தையும் மாற்றிவிட்டது. அரசுகள் சட்டங்களை மறுபரிசீலனை செய்தன. நிறுவனங்கள் அமைப்புகளை முழுமையாக மாற்றின. டிஜிட்டல் உலகம் ஒரு இரவில் வளர்ச்சி பெற்றது. அவன் பணத்தை திருடவில்லை இருக்கலாம். அவன் நம்பிக்கையை திருடி ஆன்லைனில் எதுவும் உண்மையில் பாதுகாப்பானது என்ற மாயை உடைத்திருக்கலாம். அவனை அவர்கள் ஒருபோதும் பிடிக்கவில்லை. பிடிப்பார்கள் என்றும் தெரியவில்லை. ஆனால் டிஜிட்டல் ஆவிகள் ஒருபோதும் தூங்குவதில்லை. அவர்கள் பார்த்து கொண்டு காத்திருக்கிறார்கள். அவனது கடைசி செய்தி உடைந்த திரையில் தோன்றியது. எனக்கு துப்பாக்கி தேவையில்லை, அணுகல் மட்டும் போதும் போட். அதற்குப் பிறகு எதுவும் இல்லை. இறுதி காட்சிகள். உலக வங்கி மந்திவிடுகிறது. ஷேக்கரின் நிழல் இன்னும் நிலைத்திருக்கிறது. கூட்டங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கின்றன. உலகம் மீண்டும் கட்டமைக்கத் தொடங்குகிறது. இதுதான் ஒரு மனிதன் துப்பாக்கி இல்லாமல், சுவடு இல்லாமல் உலக வங்கியை கொள்ளை அடித்த கதை.